ஸோ இப்போ இருக்க ரீசெண்ட் டெக்னாலஜியில் நமக்கே தெரியும் ஏ அப்படிங்கிறது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கு ஸோ அந்த ஏஐ வந்து ஆகிட்டு இருக்கிற இதே சமயத்தில் ஹேக்கர்ஸ் அதை கையில் எடுத்துகிட்டு அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா ஸ்கேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படிங்கிறத கிளியராக பார்க்கலாம் ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நார்மலாக ஒரு கால் வரும் ஸோ அந்த காலில் வந்து லைக் ஐவிஆர் மாதிரி ஒரு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் உங்களோட சிம் கார்டை வந்து வித்தின் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பிளாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிளாக் பண்ண வேண்டாம் இல்லை அதை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா நைனை ப்ரெஸ் பண்ணுங்கள் இல்லை வந்து ஒரு த்ரீ ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐவிஆர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் ஹலோ டியர் ஃபெடெக்ஸ் கஸ்டமர் யுவர் பார்சல் ஹேஸ் பீன் ரிட்டர்ன் டியூ டு பீயிங் ப்ரோஹிபிட்டட் ஃப்ரம் செண்டிங் அவுட் ஃப்ரம் மோர் இன்ஃபர்மேஷன் ப்ளீஸ் ப்ரெஸ் ஒன் டு கண்டாக்ட் அவர் கஸ்டமர் சர்வீஸ் ப்ளீஸ் ப்ரெஸ் ஜீரோ FedEx. We connect you to the future. Hello, good morning. FedEx Express customer service. How can I help you? I receive a call from your side like the parcel has been returned. So, this is system generated we are call. This parcel number your name we are pending around sensor. So, do you have any parcel number to check your parcel details? No, I'll just update you once I check I'll update you. ஓகே சார் லெக்வின் ஸ்டீக் இன் ஆஃப் சிஸ்டம் மேல் யுயு குட் மேம் பிரஷாந்த் யூஜி யூ ஃபுல் நேம் சார் ஒன்லி பிரஷாந்த் தேங்க் யூ சார் ப்ளீஸ் ஆல் த லைன் லெக்வின் ஸ்டீக் இன் ஆஃப் சிஸ்டம் ஆ யூ கெட்டிங் தி இஸ் கால் ஆக்சுவலாக அந்த முன்னாடி ஜென்ரேட் ஆகிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பல்க் டேட்டா பேஸை அந்த ஏஐயில் அப்லோட் பண்ணிவிட்டு அந்த டேட்டாபேஸில் இருக்க நம்பர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஆட்டோமேட்டட் கால் ஐவிஆர் வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க அதில் வந்து டக்குன்னு என்ன பண்ணுவோம் எல்லாருமே வந்து ஒரு சிம் கார்டு வந்து பிளாக் ஆக போகுது அப்படின்னா ஒரு த்ரீயோ நைனோ ப்ரெஸ் பண்ண சொல்கிற நம்பரை ப்ரெஸ் பண்ணுவோம் அண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே வந்து ஒரு ஸ்பேம் அந்த ஸ்கேம் பண்ணுறவங்க நாங்கள் டெலிகாம் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறோம் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க நாங்கள் திருப்பி வந்து வெரிஃபை பண்ணிவிடுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட பர்சனல் டீட்டெயில் நான் அவங்களுக்கு நம்மகிட்டேருந்து என்னென்ன டீட்டெயில் வேணுமோ அந்த டீட்டெயிலெலாம் கலெக்ட் பண்ணிப்பாங்க ஸோ இது மூலிமா நிறையா பேங்க் ஸ்கேமுக்கு அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க Thank you for keep waiting, sir. As I can check in our system, there is showing a number with your name. Please once cross check the number 9626215976. Is this hmm. your number, sir? Yeah, yeah. So, uh, there it is showing an important message with your name and number in our system. Can I read out it for you? Mm -hmm. Can mm -hmm. I? Mm. Hello? Yeah, yeah, you can read. So this message is from that on the date of twenty nine April two thousand twenty four. You have sent a parcel with the help of a FedEx courier company from Mumbai to Taiwan, but okay. this parcel has not been sent successfully. That's why you are getting this call. Okay. Sir, so you have sent this parcel from Mumbai to Taiwan? No, sir. What's your name? contact number and your aadhaar card copy also registered in our fedex company in mumbai okay, branch can you say the aadhaar card number which is there in your system sorry sir we are not allowed to give the aadhaar details right now because okay. maybe that product is having a yeah yeah maybe the product is having some notonics uh, the data right so you need some payment to close this case so we are from cyber crime you have called to the wrong number mm -hmm. <laughs> ஓகே தேங்க்யூ இது ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்று என்ன நடக்குதுன்னா நம்மளோட மெயினாக டார்கெட் பண்ணுறது இப்போ இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபஷன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ப்ராடக்ட்ஸ் நிறையா சேல் இருப்பாங்க டெய்லி அவங்களோட மார்க்கெட்டே வந்து இன்ஸ்டாகிராமோட அந்த சேல்ஸில் தான் இருக்கும் அவங்களுக்கு டே தினம் ஒரு கால் ஜஸ்ட்டு ஒரு கால் வந்து என்ன பண்ணுவாங்க இதே ஐவிஆர் மூலிமா ஒரு கால்ஸ் பிளேஸ் பண்ணுறாங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி அந்த இன்ஸ்டாகிராமில் மார்க்கெட் பண்ணி இன்ஸ்டாகிராமோட லீட்ஸை ஜென்ரேட் பண்ணியிருக்க பர்சன்ஸை டார்கெட் பண்ணிடுறாங்க அவங்க நம்பர்ஸ் எடுத்து நீங்கள் அனுப்பின பொருளில் வந்து ஒரு ட்ரக் ப்ராடக்ட் இருக்குது ஸோ அந்த ட்ரக் ப்ராடக்டை வந்து நீங்கள் ஒரு வெரிஃபை பண்ணணும் இல்லை வந்து ஏதாவது ஒரு பிளாக் பண்ணணும் அப்படின்னா உங்கள் மேலே ஒரு கேஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க இப்போ ஒரு கால் வரும் அந்த காலில் வந்து ட்ரக் ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடுவாங்க நம்ம என்ன பண்ணுவோன்னா பதட்டத்தில் ஓகே நம்ம அனுப்பின பொருளில் ஏதோ ட்ரக் ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிவிட்டு இதை எஃப்ஐஆர் ஆகிடும் இல்லைனா நீங்கள் இவ்வளோ பேமெண்ட் பண்ணுங்கள் நாங்கள் அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணுறக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேல்ஸு இல்லை மார்க்கெட்டிங்கில் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நமக்கு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி நிறையா ஸ்கேம் நடந்துட்டு எவ்வளவோ சைடு வந்து இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கேம்னு நடக்கிறப்ப ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பர்சனை எப்படி பயமுறுத்தலாம் அவங்கள வந்து அவங்க யூஸ் பண்ணுற நீடெட் திங்ஸை வச்சு அவங்ககிட்டருந்து எப்படி வந்து டேட்டா வாங்கலான்னு பார்க்குறாங்க என்னெல்லாம் டீட்டெயில் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மெயினாக அவங்களோட பர்சனல் டீட்டெயில் இப்போ கொரியர் வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப அந்த கொரியரில் ஆதார் நம்பர் வாங்கிக்கிறாங்க பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வாங்கிக்கிறாங்க மேபி அவங்களே ஒரு லிங்க் அனுப்பி அந்த லிங்கில் கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுங்கள் உங்களோட கேஸ் வந்து ஸ்டாப் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த லிங்க்கில் மோரோவர் எல்லா டீட்டெயிலுமே வாங்கிட்டு அவங்க ஹேக் பண்ண பார்க்குறாங்க அதை ஸோ இன்னொன்று வந்து பேங்கோட மோஸ்ட் கிரெடென்ஷியல் வாங்கிட்டு ஒரு ஓடிபி கேட்டு அதுலேருந்து பணத்தை இது பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க ஸோ அப்போ வந்து எப்போவுமே ஒரு கால் வருது அப்படின்னா உண்மையாலுமே அது வந்து டெலிகாமில் இருந்து தான் வருதா இல்லை உண்மையாலுமே வந்து நீங்கள் ஒரு ப்ராடெக்ட் அனுப்பியிருக்கீங்களா இதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு ப்ராசஸ் மோர் மோரோவர் எல்லாமே சேஃபாக இருக்கலாம் ஏயில் இன்னொரு மெரிய பெரிய ஸ்கேம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட கால்ஸை வந்து அவங்களோட வாய்ஸ் அவங்க வாய்ஸ் மாடுலேஷனை அவங்க வந்து எடுத்துட்றாங்க ஸோ அதை எடுத்துகிட்டு த்ரூ அது மூலிமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஒருத்தரோட வாய்ஸ் மூலிமா உங்களுக்கு காலை வந்து ப்ளேஸ் பண்ணுறாங்க மேபி அவங்க ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்க மாதிரி அதுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்களால அந்த காலவே எடுக்க முடியாது இல்லை அவங்களால வந்து அந்த பர்டிகுலர் நம்பரை ஆக்சஸ் பண்ண முடியாது இந்த நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் போடுங்க ரொம்ப எமர்ஜென்சியில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கால் வருது ஸோ அப்போ இதை ம ரெக்டிஃபை பண்ணணும் இல்லை இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மோரோவர் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு வெரிஃபை பண்ணலாம் இப்போ ஒரு கால் வந்து வருது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட கால் அவங்க அவங்க வாய்ஸ் மாதிரியே பேசுகிறாங்க இல்லை அவங்க நம்பர்லேருந்து கால் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு திருப்பி கால் பேக் பண்ணுங்கள் ஸோ ஒன்ஸ் நீங்கள் கால் பேக் பண்ணுறப்ப ஆகும்னா அது வந்து அவங்களுக்கு தான் ரீச் ஆகும் அந்த ஏஐ வச்சு அவங்க ப்ளேஸ் பண்ணலாம் காலை பட் ஒன்ஸ் அவங்களுக்கு ரீச் ஆகிறப்ப நீங்கள் அவங்ககிட்ட வெரிஃபை பண்ணிக்கலாம் அவங்க தான் உண்மையாலுமே பண்ணுறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கப்புறமா அடுத்த ஆக்ஷனை பண்ணுங்கள் ஸோ எப்போவுமே அவசரப்பட்டு நம்ம எடுக்கிற முடிவுகள் என்ன ஆகும் அப்படின்னா அது கண்டிப்பாக தப்பாக தான் ஆகும் ஸோ அது வந்து இந்த மாதிரி டெக்னாலஜியில் ரொம்ப நிறைய நடக்குது நிறைய கிரைம் கேஸ் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் யோசிக்காதனால கோடிக்கணக்கில் வந்து அமௌண்ட்டு லாஸ் பண்ணிடுறாங்க என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் நம்ம ஹியூமனாக கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா கிரைமையுமே நம்மளால ஸ்டாப் பண்ணிக்க முடியும் இப்படி நடக்கக்கூடிய ஏயில் நிறைய கிரைம் வருது அந்த கிரைமில் யாராவது நீங்களோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ அமௌண்ட்டை வந்து லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நிறைய பேர் அமௌண்ட்டு போயிடுச்சு அவ்வளோதான் இன்னமே வராது அப்படின்னு நினைச்சுறாங்க அப்படி இல்லை நீங்கள் அமௌண்ட்டை வந்து விட்டுவிட்டீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அமௌண்ட் வந்து தெரியாத நம்பருக்கு அனுப்பிடுறீங்க நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது ஃபர்ஸ்ட்டு நீங்கள் அனுப்பினவனே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கூகுள் பேலையோ இல்லை ஃபோன்பேலையோ எதில் அனுப்பியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் ஆப்ஷன் இருக்கும் அந்த ரிப்போர்ட் ஆப்ஷனில் நீங்கள் வந்து எந்த இது ஃப்ராடுலன்ஸ் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணலாம் அதில் ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணலாம் இது வந்து ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சி டிக்கெட் ரைசிங் கூகுள் இருக்கும் இருக்கும் நீங்கள் என்ன ஆப் யூஸ் பண்ணாலும் எல்லா யூபிஐலையுமே இந்த ஆப்ஷன் இருக்கும் இதை தாண்டி ஒரு பெரிய அமௌண்ட் போயிடுச்சு இந்த ஆப்ஷன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஒன் நைன் த்ரீ ஜீரோ அந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோ தான் ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு எமர்ஜென்சி நம்பர் அந்த நம்பருக்கு கால் பண்ணோன்னே அந்த நம்பருக்கு கால் பண்ணுறப்பையும் நீங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு டென் ட்ரான்சாக்ஷன் அனுப்பியிருக்கீங்கன்னா எந்த அக்கௌண்ட்லேருந்து எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க எந்த டைமில் அனுப்பியிருக்கீங்க என்ன அமௌண்ட்டு இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணும் ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் அந்த அமௌண்ட் அனுப்பின அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க போலீஸ் வந்து ஸோ அப்போ சைபர் இருந்து இந்த ஆக்ஷனை அவங்க வந்து எமர்ஜென்சி அலர்ட்டாக எடுப்பாங்க இதை வந்து நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா அமௌண்ட் அனுப்பிச்சு வித்தின் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்குள்ளே அனுப்பிட்டிங்கன்னா ப்ராப்ளி அந்த அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அமௌண்ட்டை எடுத்து கொடுக்குறதுக்கு என்ன வழி பண்ணணுமோ அதை பண்ணிவிடுவாங்க இதை தாண்டி போயிடுச்சு அப்படிங்கிறப்ப தான் கொஞ்சம் கஷ்டம் அதனால் எப்போவுமே வந்து ஒரு ஸ்கேமில் நீங்கள் ஒன்ஸ் ஃபிக்ஸ் ஆகிட்டிங்க இது ஸ்கேம்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ண பாருங்கள் அதை டைம் எடுத்துகிட்டு போகிறப்ப அந்த பேர்சன் அதை வித்ரா பண்ணிடலாம் இல்லை அதை வந்து வேறு எதாவதுல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து எடுக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கஷ்டமாகிடும் அமௌண்ட் வரதுக்கு ஸோ இது வந்து ஒரு பாசிபிள் வே அண்ட் இதை பற்றின அவேர்னஸ் ஃபஸ்ட்டு நம்ம நிறைய இடத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணி இது மாதிரி நடந்தால் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டாலே மோரோவர் இந்த மாதிரி நடக்கிற கிரைமில் இருந்து நம்ம செக்யூர் ஆகிக்கலாம்